தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள அண்மை செய்தி, டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிய கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிபதிகளின் விசாரணை அறிக்கை குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் அனுப்பப்பட்டுள்ளதால் மத்திய அரசிடம் முறையிட முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனுதாரரின் கோரிக்கையை நிராகரித்து மனுவை தள்ளுபடி செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் வழக்கு பதிய கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், இப்ப யஷ்வந்த் வர்மா மீது வழக்கு பதிய கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி பற்றும் தற்போதைய நிலவரம் பற்றின தகவல்களை சொல்லுங்க.
ஆ வணக்கம் பூர்ணிமா. அதான் அதாவது ப- டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மாவுடைய குடியிருப்பு பங்களாவில தான் ஆ, கடந்த மார்ச் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளுக்கு இடைப்பட்ட இரவில் அங்க தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. அந்த தீ விபத்தின் பொழுதுதான் ஏராளமான பணம் வந்து அங்கிருந்து கைப்பற்றப்பட்டதாக தகவலானது வெளியானது. ஆ, தீ விபத்து ஏற்பட்ட பொழுது நீதிபதி யஷ்வந்த் சர்மா ஊரில் இல்லை என்றும் அவரது குடும்பத்தினர் தீயணைப்படையினருக்கு காவல்துறையினருக்கும் ஆ, தகவல் தெரிவித்தனர் என்றும் கூறப்பட்டது. ஸோ தீயை அணைத்த பிறகு மீட்பு பணியாளர்கள் ஒரு அறையில் ஆஹ் ஏராளமான பணத்தை கண்டுபிடித்ததாகவும் இது கணக்கில் காட்டப்படாத பணம் போல் தோன்றியதாகவும் தகவல்கள் வெளியானது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஆஹ் ஏற்படுத்தியிருந்தது. ஸோ நீதிபதிகள் இதுபோன்ற நடவடிக்கைகள் நீதித்துறை மீதான மக்களுடைய நம்பிக்கையை சிதைத்துவிடும் என்று பல்வேறு தரப்பிலிருந்தும் ஆஹ் குற்றச்சாட்டுகள் ஆஹ் எழுந்தன. ஸோ இது இந்த நிலையில்தான் ஆஹ் சம்பந்தப்பட்ட அந்த நீதிபதி அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கும் ஆஹ் மாற்றுவதற்கு உச்சநீதிமன்ற கொலிஜியமானது பரிந்துரை செய்தது. ஆஹ் அதன் பிறகு இந்த விவகாரத்தில் ஆஹ் ஒரு வ- விசாரணை மேற்கொள்வதற்காக ஆஹ் உச்சநீதிமன்றமானது ஒரு குழுவையும் உம், அமைத்திருந்தது. ஸோ அந்த குழுவானது விசாரணை மேற்கொண்டு ஆஹ் அந்த தொடர்பான அந்த அறிக்கையானது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையானது ஆஹ் பின்னர் ஆஹ் ம- பிரதமருக்கும் அதுபோல குடியரசுத் தலைவருக்கும் ஆஹ் அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆஹ் இந்த நிலையில்தான் ஆஹ் இது தொடர்பாக இந்த விவகாரத்தில் இதுவரையில் எஃப்ஐஆர் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்ற பிரச்சனை இருக்கின்ற சூழ்நிலையில்தான் ஆஹ் இந்த விவகாரம் தொடர்பாக இந்த விவகாரத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு வேண்டும் என்று இந்த டெல்- ஆஹ் பதிவு செய்ய வேண்டும் என்று ஆஹ் மேத்யூ நெடும்பாரா என்கின்ற வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கினை ஆஹ் தாக்கல் செய்திருந்தார்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆண்டன்.